ஹலோ மக்களே, இப்போ நம்ம இருக்கிறது Chennai சென்ட்ரல் முன்னாடி தான் இருக்கோம். ட்ரெயினில் போக போகிறதில்ல, இந்த வாட்டி பஸ்ஸில் போகிறதுக்காக Chennai சென்ட்ரல் வந்திருக்கோம். புதுசாக துவங்கி இருக்கிற சென்னை உலா பேருந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த காலத்தில் ஓடி இருந்த ரெட் கலர் Chennai bus தான் இப்போ புதுசும் ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. அதை இன்றைக்கி வந்து காலையில் துவங்கி வச்சாங்க. அதை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Chennai சென்ட்ரல் வந்திருக்கோம். இந்த பஸ் வந்து Chennai சென்ட்ரல்லேருந்து ஒரு 17 இடம் ஒரே நாளில் சுற்றி பார்க்கலாம். மொத்தமாக 20 பஸ் வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் Chennai சென்ட்ரல்லேருந்து புறப்படும் இந்த வண்டி. 50 ரூபா டிக்கெட்டு. அதை எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு இடமும் சுற்றி பார்த்துட்டு திருப்பி இதே பஸ் வரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு, அந்த ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வர பஸ்ஸில் நீங்கள் அடுத்த வண்டியில் நீங்கள் ஏறிக்கலாம். நம்ம ஊட்டியில் போடுவாங்க இல்லைங்களா, சர்க்கிள் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் சீசன் டைமில் அந்த மாதிரி பஸ் தான் இது. பட் ஆனால் இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னாக்கா, அந்த காலத்தில் ஓடியிருந்த வண்டி, அதாவது பழங்காலங்களில் பேருந்துகள் Chennai படத்தில் மட்டும்தான் இந்த வண்டிங்களை பார்த்துருப்போம். அதை வந்து இப்போ திரும்பவும் ரெடி பண்ணிவிட்டு வண்டி இப்போ வந்து சென்னை உலா பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு எம்டிசிலையும் Chennai மாநகராட்சிலையும் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு 20 பஸ்ஸு மொத்தமாக ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பஸ்ஸு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு டிஜிட்டல் போர்டு வச்சுருக்காங்க. பஸ்ஸு எந்தெந்த ஸ்டாப் போகிறோம் அப்படின்றத சொல்கிறதுக்காக டிஜிட்டல் போர்டு வச்சுருக்காங்க. சீட்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி எல்லாமே புதுசாக தான் இருக்குது. இன்ஜினும் நல்லாவே பவராக இருக்குது. உள்ளே வந்தீங்க அப்படின்னா சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க, லைட் வச்சுருக்காங்க. அதேமாதிரி டிஜிட்டல் போர்டில் வந்து நம்ம எங்கெங்கே சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ற Chennai யோட அடையாளங்களான எல்லா இடத்தையுமே இதில் வச்சுருக்காங்க. ஸோ இந்தந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஸ்லேயே உங்களுக்கு டிஜிட்டலில் வச்சுருக்காங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். முன்னாடி ஸ்ட்ரிப் இருக்குது பிடிச்சி நிற்கிறதுக்கு. அதே மாதிரி இதில் வந்து Chennai ஒன் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டாக்கா நம்ம டிக்கெட்டுமே ஆப்பில் வாங்கிக்கலாம். இதுதான் நமக்கு கொடுத்த டிக்கெட், 50 ரூபாய்க்கான சென்னை உலா பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. காலையில் 10 மணிக்கு வந்து வண்டி Chennai சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் மட்டுமே காலை 10 மணிக்கு தொடங்கும் இந்த பேருந்து. அதே மாதிரி நார்மல் நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அந்த பஸ்ஸு இயங்கும். Chennai சென்ட்ரலில் ஆரம்பிக்கிற பஸ்ஸு வந்து திரும்பவும் Chennai சென்ட்ரலுக்கே வந்துடும். இந்த பஸ்ஸு போயிட்டு வர டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக 2 மணி நேரம் ஆகும் ஒரு பஸ்ஸு.
மொத்த இடமும் சுற்றி பார்த்துட்டு திரும்ப Chennai சென்ட்ரல் வர்றதுக்கு. நீங்கள் இந்த பஸ் போதா அடுத்த இடத்துல இறங்கிடுங்க. இறங்கிட்டு உள்ள இடம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வர பஸ்ஸில் நீங்கள் ஏறி வாங்க. பட் ஆனால் இந்த பஸ் எல்லாமே சுற்றி பார்க்கணுன்னா காலையில் 10 மணிக்கு வந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த 17 இடமும் சுற்றி பார்க்க முடியும். அப்படி இல்லை இந்த பஸ்ஸுலேயே மட்டும்தான் போயிட்டு வரணும் அப்படின்னா அதிகபட்சமாக 2 மணி நேரம் ஆகும் இந்த பஸ்ஸு போயிட்டு திரும்ப Chennai சென்ட்ரல் வர்றதுக்கு. இந்த டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னாக்கா 5 பஸ்ஸில் ஏறி இறங்கிக்கலாம், பின்னாடி வர பஸ்ஸுங்களில். ஆனால் எத்தனை முறை வேணாலும் போய்க்கலாம் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க டிக்கெட்டில். ஸ்டார்டிங் Chennai சென்ட்ரலில் ஆரம்பிக்கும். Chennai சென்ட்ரல்லேருந்து விக்டோரியா மஹால், அப்புறமாக்கா நம்ம ரிப்பன் மாளிகை, அதுலேருந்து பார்க் ஸ்டேஷன் போவோம். அங்கேருந்து எக்மோர் ஸ்டேஷன், எக்மோர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் கோட்டத்துலேருந்து அங்கேருந்து அண்ணா மேம்பாலம், அங்கேருந்து செம்மொழி பூங்கா, செம்மொழி பூங்காவிலேருந்து லஸ் கார்னர், அதாவது மயிலாப்பூர் போகிறாங்க. மயிலாப்பூர்லேருந்து சாந்தோம் சர்ச்சு, சாந்தோம் சர்ச்சிலேருந்து லைட் ஹவுஸ், அப்புறமா மெரினா பீச், அங்கேருந்து Chennai உயர்நீதிமன்றம், அப்புறம் பாரிஸ் கார்னரில் நிறுத்துகிறாங்க வண்டி. அங்கேருந்து அப்படியே பல்லவன் இல்லம், பல்லவன் இல்லம் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்பவும் Chennai சென்ட்ரலுக்கு இந்த வண்டி வந்துடும். 2 மணி நேரம் தான் ஆகும். வாங்க ஒரு டைம் வந்து Chennai யை சுற்றி பார்த்துட்டு போங்க. நம்ம சிங்கார Chennai யை இந்த பழைய பஸ்ஸில், ஆனால் புதுசாக வந்துக்கிற பஸ்ஸில் சுற்றி பாருங்கள். 50 ரூபா தான். எக்மோர் ஸ்டேஷன் வந்துட்டோம். எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 மினிட்ஸ் வண்டி நிறுத்துவாங்க. வண்டி நிறுத்திட்டு Chennai எக்மோர் வந்து இப்போதைக்கு ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. உள்ளே நிறைய வண்டி வந்து தாம்பரத்துலேருந்து ஏற்கிறாங்க. மெயினான வண்டி மட்டும்தான் Chennai எக்மோர்லேருந்து இப்போதைக்கு வண்டி போயிட்டுருக்கு. ரெனோவேஷன் ஒர்க் முடிஞ்ச உடனே திரும்பவும் Chennai எக்மோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வாங்க அப்படியே சுற்றி பார்க்கலாம். டிஜிட்டல் போர்டெலாம் இப்போது லைட்டில் மின்னுது, பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சி. அதுக்கு நிஜமாகவே சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்குது ஃபோட்டோஸ்லாம். டிஜிட்டலில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. Chennai யோட அடையாளங்கள் இப்போ புது அடையாளமாக நம்ம சென்னை உலா பேருந்து. இப்படியே வந்தீங்க அப்படின்னாக்கா மியூசியம், அங்கே தான் கன்னிமாரா நூலகம், அங்கே தான் வந்திருக்கோம் இப்போதைக்கு. இதில் வந்து இப்போது Chennai சங்கமம் நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு.
அதுதான் உள்ளே வந்து நடந்துகிட்ருக்கு Chennai சங்கமம். அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வள்ளுவர் கோட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். உள்ளே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க வள்ளுவர் கோட்டத்தை நோக்கி பயணிக்கலாம். வள்ளுவர் கோட்டம் அப்போதைக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் வரும்போது எல்லாமே வள்ளுவர் கோட்டம், ஏன்னா டி நகர் போகிற வழியில் இந்த வழியில் தான் மெயினாக போவோம். அதிகபட்ச போராட்டங்கள் எல்லாமே, அரசியல் நிகழ்ச்சிகள், அப்புறம் சினிமாக்காரங்களோட நிகழ்ச்சிகள் எல்லாமே வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னாடி தான் நடக்கும். ஆனால் இப்போ தான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது வள்ளுவர் கோட்டம். இங்கேயும் வந்து பாருங்கள், அந்த அளவுக்கு செமையாக இருக்குது வள்ளுவர் கோட்டம். புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ள ஹால் எல்லாமே, உள்ள மியூசியமையும் இருக்குன்னு இருக்காங்க. நம்ம ஒரு டைம் வந்தாக்கா அடுத்த டைம் போகலாம். வள்ளுவர் கோட்டம் பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம எங்கே போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கிட்டே போகலாம். அண்ணா மேம்பாலம் அங்கே தான் போக போகிறோம். ஜெமினி பிரிட்ஜு தான் அடுத்ததாக போக போகுது வண்டி. ஜெமினி பிரிட்ஜை பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. Chennai யின் முக்கிய அடையாளங்களில் ஒன்று அண்ணா மேம்பாலம், ஜெமினி பிரிட்ஜுன்னுவாங்க. டெய்லி ஒரு 2007 வருஷத்தில் இந்த வழியாக தான் நான் ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணி போவேன். ராயப்பேட்டைக்கு வடபழனியிலேருந்து 25G பஸ்ஸில் நான் போயிருக்கேன். அந்த பஸ்ஸு வந்து இப்போ பார்த்ததுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த வழியாக தான் போவோம். இதில் போயிட்டு லெஃப்ட் எடுத்து நம்ம ராயப்பேட்டை போய்டுவோம். நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு செம்மொழி பூங்கா தான் போக போகிறோம். இதையுமே ரெனோவேட் பண்ணி தான் இருக்காங்க. நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குது அண்ணா மேம்பாலம். முன்னாடி இருந்தது மெயின் இதுதான். இந்த பாலம் தான், அண்ணா மேம்பாலம் தான் ரொம்ப ரொம்ப Chennai யோட மெயின் அடையாளமாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நிறைய அடையாளங்கள் வந்துட்டு இருக்கு இப்போ புதுசாக. அங்கே அப்படியே செம்மொழி பூங்காவை நோக்கி பயணிக்கலாம்.
இங்கேயுமே Chennai சங்கமம் நடந்துகிட்ருக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கு. செம்மொழி பூங்காவிலையும் நடந்துகிட்ருக்கு Chennai சங்கமம். நம்மளோட மக்கள் வந்து காணும் பொங்கலை ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடிட்டு இருக்காங்க. போகிற இடம் ஃபுல்லாமே கூட்டமாக தான் இருக்குது. டிராஃபிக் வந்து இன்றைக்கி ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஏன்னா டிராஃபிக்கை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதனால தான் Chennai கொஞ்சம் ஃப்ரீயாக சீக்கிரமாக சுற்றி பார்க்க முடியுது. இதுக்கே 2 மணி நேரம் ஆகுது இந்த பஸ்ஸில் சுற்றி பார்க்குறதுக்கு. இன்னும் நார்மல் நாள்ஸில் எவ்வளோ நேரம் ஆகுன்றது தெரியல. அப்படியே போயிட்டுருக்கும்போது சன் டிவி ஆஃபீஸ் அந்த வழியாக தான் வந்தது. எம்ஆர்சி நகர் வழியாக வந்துட்டு சாந்தோம் சர்ச்சு அங்கே தான் வந்திருக்கோம். சாந்தோம் சர்ச் இறங்கிட்டு இங்கே பார்த்துட்டு அடுத்ததாக லைட் ஹவுஸ், Chennai யின் மெயின் அடையாளங்களில் ஒன்றான லைட் ஹவுஸ் தான் அடுத்தது. சாந்தோம் பீச் இருக்குது பக்கத்தில். அதே மாதிரி சாந்தோம் சர்ச்சு உள்ளே போயிட்டு நல்லா பார்த்துட்டு வரலாம். நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னாக்கா. அடுத்ததாக லைட் ஹவுஸ் தான் நிற்கிறோம். இங்கே இறங்கி லைட் ஹவுஸ் பார்த்துட்டு வரலாம். மேலே அலோவ் பண்ணுவாங்களான்றது நமக்கு தெரியல. பட் ஆனால் டூரிஸ்ட் நாட்களில் மேலே அலோவ் பண்ணுறாங்கன்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு டைம் இருந்தால் போயிட்டு பார்க்கலாம். அப்படியே பீச்சை நோக்கி வண்டி போயிட்டுருக்கு. இப்போ இருக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கும் இந்த வண்டிக்குமே பாருங்கள் எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதே பஸ்ஸில் ஓடிட்டு இருந்த பஸ்ஸை இப்போ ஓடுற அளவுக்கு ரீபில்ட் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க வண்டியை. ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் அந்த பவர் இன்னமும் நல்லாயிருக்கு இந்த வண்டியில். பார்க்குறதுக்கு அந்த சவுண்டு கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது பஸ்ஸு. உங்கள் ஒரு டைம் வந்து பஸ்ஸில் சுற்றி பாருங்கள். உள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா மெரினா பீச் வந்துட்டோம். மெரினா பீச்சிலேருந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு நாளைக்கு இன்னும் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காணும் பொங்கல் இந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் ரெகுலர் டைமில் வந்து உள்ளே போகிறதுக்கே இடம் இருக்காதுன்னுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் லீவுன்றதால நாளைக்கு தான் அதிகமாக வருவாங்கன்னு நினைக்கிறேன் டூரிஸ்ட். ஆனால் காணும் பொங்கல் எல்லா இடத்துலையுமே Chennai சங்கமத்தால் நிரம்பி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லாவே Chennai சங்கமம் போயிட்டுருக்கு. Chennai பீச்லேயும் பாருங்கள் எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்காங்க. அதே மாதிரி Chennai பீச்சையுமே முன்னாடி இருக்கிற எல்லாமே ரெனோவேட் ஒர்க் போயின்ட்டுருக்கு.
நம்ம Chennai அந்த லோகோ இருக்கும், அதையே இப்போது புதுசாக மாற்றிட்டுருக்காங்க. அதையே இப்போது ரீஒர்க் தான் போயிட்டுருக்கு. நான் போகும்போது பார்த்தேன், அதையுமே மூடி வச்சுருக்காங்க. ரெடி பண்ணிகிட்ருக்கிறதால க்ரீன் கலர் துணி போட்டு மூடி வச்சுருக்காங்க நம்ம Chennai ன்ற லோகோவை. மெரினா பீச் ரோடு இவ்வளோ ஃப்ரீயாக பார்த்து இருக்கீங்களா என்றைக்காவது? இன்றைக்கி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து காணும் பொங்கல், அதனால் வந்து கவர்மெண்ட் பஸ் மட்டும்தான் இது உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. மற்ற அனைத்து வண்டிகளுமே வேறு வழியில் மாற்றி விட்டுருக்காங்க. இல்லைனா மெரினாவை இந்த மாதிரி ஃப்ரீயாக பார்க்க முடியாது.
வந்து செல்ல ஏதுவாகும்.
மெரினாவோட என்ட்ரன்ஸ் நம்ம எல்லாருமே இங்கேருந்து தான் உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து அண்ணா சதுக்கம் வழியாக நம்ம பஸ்ஸில் போயிடுவோம். உழைப்பாளர் சிலை. மக்கள் ரொம்ப அதிகமாகவே வந்திருக்காங்க. நார்மல் டேஸில் இங்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா நினைவிடம், பக்கத்துலேயே அண்ணா மற்றும் கலைஞரோட நினைவிடம். 4 பேருமே தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள். இதுவும் ஒரு பெரிய சுற்றுலாத்தலம். அப்போலிருந்தே இப்போ வரைக்குமே எப்பயுமே கூட்டமாக இருக்கிற 2 இடம்னாக்கா இந்த நினைவிடங்கள் மட்டும்தான். ஏன்னா வந்தவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து பார்த்துட்டு பெரும் தலைவர்களோட நினைவிடங்களை பார்த்துட்டு போவாங்க. நானுமே உள்ள டைம் நிறைய பார்த்துருக்கேன்.
அதனோட வரலாறுகள் ஃபுல்லாக உள்ளே வச்சுருப்பாங்க. இது அண்ணா சதுக்கம் பஸ் ஸ்டாப். இது பஸ்ஸு Chennai bus மட்டும்தான் வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரீயாக ரோடு பார்த்ததில்ல. அடுத்ததாக நேப்பியர் பாலம், இதுதான் என்ட்ரன்ஸ் ஆகிட்டுருக்கு. Chennai யோட மெயின் அடையாளங்களில் ஒன்று இந்த நேப்பியர் பாலம். படங்கள் Chennai னாலே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த பாலத்தை மட்டும்தாங்க காமிப்பாங்க. ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம செஸ் போர்டு நடந்தாலும் அப்போது அந்த கலர் நடத்துனாங்க. இப்போது இந்த கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப Chennai யின் அடையாளங்களில் மெயினானது. அடுத்ததாக போர் நினைவு சின்னம். அது பக்கத்தில் வந்து இப்போது எக்ஸிபிஷன் பொருட்கண்காட்சி போட்டிருக்காங்க. அங்கே வண்டி நிற்கும். அது முடிச்சிட்டாக்கா ஸ்ட்ரைட்டாக பாரிஸ் கார்னர். பாரிஸ் கார்னர் போயிட்டு கார்னரில் மட்டும் நிறுத்துவாங்க. அப்படியே உயர்நீதிமன்றம், அதை முடிச்சுட்டு பல்லவன் இல்லம். பல்லவன் இல்லம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக Chennai சென்ட்ரல். நடுவில் வந்து நம்ம தலைமைச் செயலகம் வரும். அதை பஸ்ஸில் லெஃப்ட் சைடில் உட்காந்திங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ரைட் சைடில் உட்காந்தா பார்க்க முடியாது. அதிகபட்சம் இந்த பஸ்ஸில் நீங்கள் எந்த பக்கம் உட்காந்துட்டு போனால் நல்ல வியூஸ் பார்க்கலாம் அப்படின்னா ரைட் சைடு பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே ரைட் சைடில் தான் நீங்கள் வியூஸ் வரும் வண்டி போகும்போது. இல்லை ரெண்டு மட்டும் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வரும். வள்ளுவர் கோட்டம், அதுக்கப்புறமா தலைமைச் செயலகம், இது ரெண்டு மட்டும் தான் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வரும். மீதி எல்லாமே ரைட் சைடில் தான் வரும் உங்களுக்கு. இந்த வியூஸ் நல்லா பார்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் பஸ்ஸில் போகும்போது ரைட் சைடில் உட்காருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து முடிச்சுட்டு இந்த பயணத்தை முடிச்சுட்டு Chennai சென்ட்ரல் நோக்கி வண்டி வந்துட்டுருக்கு. இந்த பஸ்ஸில் போனோம் அப்படின்னாக்கா நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப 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 நல்லாயிருக்கு. அந்த ஒரு டைமாவது இந்த பஸ்ஸில் பார்த்துட்டு போங்க. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் 10 மணிலேருந்து நைட் 10 மணி வரைக்கும். அதே மாதிரி வார நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை சாயந்தரம் 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அந்த பஸ் உங்களுக்காக ரெடியாக Chennai சென்ட்ரலில் இருக்கும். அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு, ஒரு டிக்கெட்டுக்கு 50 ரூபாய். நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் பயணிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னாக்கா காலையில் 10 மணிக்கு ஏறினா மட்டும்தான் இந்த 17 இடத்தையும் சுற்றிட்டு திரும்ப இந்த பஸ்லேயே நீங்கள் Chennai சென்ட்ரல் வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நிறைய இடத்த பார்க்க முடியாது. இந்த பஸ்ஸில் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கே எனக்கு 2 மணி நேரம் ஆச்சு. இந்த எல்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாட்கள் தேவைப்படும். 4 மணிக்கு எடுத்தாங்க இந்த வண்டி. இப்போது 6 மணி ஆகிடுச்சு. Chennai சென்ட்ரல் உள்ளே என்ட்ரி ஆகிட்டுருக்கு. ஸோ வாங்க இந்த பஸ்ஸை சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு டைம் வந்து நேரில் Chennai யை சுற்றி பார்த்துட்டு போங்க. நம்ம சிங்கார Chennai யை சுற்றி பார்த்துட்டு போங்கலாம். பஸ்ஸு முடிஞ்சிருச்சு. இத்தனை இடங்களையும் ஒரே நாளில் சுற்றி பார்க்கறது 50 ரூபாவில் இந்த பஸ்ஸில் மட்டும்தான்.